Welcome to சிவன் பார்வதி சக்தி பீடம். இன்றைய பதிவில் நாம் ருத்ராட்சத்தின் முழு விளக்கத்தை பார்க்க போகிறோம். அதே போன்று இது எமக்கு தெரிந்தவை மட்டுமே. அது எமது குரு ஆனவர்கள் எமக்கு உரைத்தவைகளை நான் என்னுடைய அனுபவத்துடன் சேர்த்து ருத்ராட்சத்தை எதற்காக பயன்படுத்தலாம், பயன்படுத்தும் முறை எப்படி என்பதனை இந்த பதிவில் முழுமையாக பார்ப்போம். முதலில் ருத்ராட்சத்தை எடுத்துக்கொண்டால் அது ஒரு சக்தியை உரியக்கூடிய ஒரு பொருளாகும். அதாவது நாம் எதை கூறுகிறோமோ அதனை அது தனக்குள்ளாக ஈர்த்து வைத்துக்கொள்ளும். அதே போன்று தான் நம்முடைய எலுமிச்சம் பழமும் அதேதான். நாம் என்ன மந்திரத்தை ஜபம் செய்கின்றோமோ அதனை அந்த எலுமிச்சம் பழமானது தன்னுடன் ஈர்த்து வைத்து கொள்ளும். அதே போன்றுதான் ருத்ராட்சமும். நாம் எந்த மந்திரத்தை ஓதி அழைக்கின்றோமோ அந்த மந்திரமானது அதற்குள்ளாக கிரகித்து வைத்து கொள்ளும். சில சமயங்களில் தெய்வங்களால் வர முடியாத சூழ்நிலைகளில் இருக்கும் பொழுது அந்த தெய்வத்தின் மந்திரத்தை தனக்குள்ளாக கிரகித்து வைத்திருக்கின்ற ருத்ராட்சமானது நமக்கு இக்கட்டான சூழ்நிலையில் கை கொடுக்கும். அதற்காகவே ருத்ராட்ச மணியினால் உடல் கட்டு மாலைகளை செய்து அணிந்து கொள்கின்றனர்கள். அதே போன்று நீங்கள் கேட்கலாம், ருத்ராட்ச மணி அணிந்திருந்தால் எப்படி இருக்க வேண்டும் என்று. இதற்கு உதாரணமாக ஒரு வாழை இலையை எடுத்துக்கொள்ளலாம். அந்த வாழை இலையை தெய்வத்திற்கு முன்னால் வைத்துவிட்டு என்ன படையல் போட வேண்டும் என்பது அந்த தெய்வத்தை பொறுத்தே அமையும். உதாரணமாக நாம் சைவ தெய்வத்தை வைத்திருந்தால் சைவ படையலே போட வேண்டும். ஆனால் அசைவ தெய்வத்தை வைத்திருந்தால் அசைவ படையல்தான் போட வேண்டும். அதே போன்றுதான் இந்த ருத்ராட்சமும். நீங்கள் எந்த தெய்வத்தை நினைத்து மந்திரத்தை ஓதி வைத்திருக்கின்றீர்களோ அந்த தெய்வம் அசைவ தெய்வம் என்றால் நீங்கள் அதனை அணிந்து கொண்டிருக்கும் பொழுது கூட மாமிசம் உண்ணலாம். ஆனால் நீங்கள் சைவ தெய்வத்தை வழிபடுகின்றீர்கள் என்றால் ருத்ராட்சம் அணிந்திருக்கும் பொழுது நீங்கள் மாமிசம் உண்ணுவதை அறவே தவிர்க்க வேண்டும். அப்படி நீங்கள் தவிர்க்கவில்லை என்றால் மிகவும் அதிகமான சங்கடங்கள் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய வாழ்க்கையானது மிகவும் கஷ்டத்திற்குள்ளாகும் என்பது பழங்கால குருமார்களின் நம்பிக்கை. ருத்ராட்சத்தின் மகிமைகள் பல உண்டு. ஆனால் அதனையெல்லாம் நேரடியாகத்தான் கூற முடியும். வீடியோவில் எல்லாம் கூற முடியாது.
ஆனால் நீங்கள் ருத்ராட்சத்தை வைத்து சிவ மந்திரத்தை, அதாவது பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபம் செய்து வந்தால் அனைத்து விதமான ரகசியங்களும் உங்களுக்கு கைகூடும் என்பது அகத்தியர் வாக்காக இருக்கின்றது. எனவே முழு மனதுடன் நம்பி எதையும் செய்யுங்கள். இந்த பதிவில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இது போன்று பதிவு ஏதேனும் தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.